ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து தாத்தா வந்து காவேரி காணோன்ட்டு மெத்த மேலே போய் பார்க்க போகிறாருங்க. அந்த இடத்துல வந்து காவேரி இல்லைன்னொன்னே, என்ன விஜயும் காவேரியும் இல்லையே, எங்கேயோ வெளியே போயிருக்கிறாங்களா, நம்மக்கிட்ட போனால் சொல்லிட்டு தான் போவாங்களேன்னு தாத்தா வந்து யோசிப்பார். அந்த இடத்துல பாட்டி வருவாங்க. என்னங்க கூப்பிட்டீங்களா சாப்பிடன்னும் போது, இல்லை அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னும் போது, என்ன வெளியே போகும்போது சொல்லாத கூட போகிறாங்க, காவேரி சொல்லிட்டு தான் போவாளே நம்ம, சரி விட்றி ரெண்டு பேரும் ஏதோ வந்து பேசினே போயிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பெரிய விஷயமா எடுக்கக்கூடாதுன்னும் போது உடனே ராகினியை கூப்பிடுவாங்க. ராகினி வா சாப்பிடுவேன்னும் போது, ஓஹோ காவேரி இல்லாத வச்சு தான் இப்போ என்ன நீங்கள் கூப்பிட்றீங்களான்னும் போது, இதுமா எல்லாத்துக்கும் நீ தப்பு தப்பாக முடிவு எடுத்திருந்தா அதுக்கு பொறுப்பு நாங்கள் இல்லை, உங்களுக்கு நாங்கள் சேர்ந்து வைக்கிறோம், பசிச்சா வந்து நீங்கள் சாப்பிடுங்க, எல்லாரையும் நான் கூப்பிட்ணுன்னு எனக்கு அவசியம் இல்லை என்னும் போது வயசானவங்களுக்கு நீங்கள் தான் கொடுக்கணும், ஆனால் நான் வந்து உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கொடுக்கணுமா, சாப்பிட்டா சாப்பிடுங்க சாப்பிடா காட்டி போங்கன்ட்டு விஜயோட பாட்டி ரொம்ப கோவமாக போயிடுவாங்க. அதுக்கு ராகினி வந்து சொல்லும், இந்த பாட்டிக்கு ரொம்ப தான், அது நான் காவேரிக்கு கொடுக்குற மாதிரியே இது எனக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்குதுன்னு காவேரி.